அவன் தன் வாழ்க்கை யார் இனி எதிர் உண்டு என்று பாதக நினைவை தானோ பகர்ந்தனன் பரிவு கூற.
ஏதளவு அவன் தன் வாழ்க்கை யாரினி எதிர் உண்டென்று பாதக நினைவை தானோ பகர்ந்தனன் பரிவு கூற. இப்படியாக அந்த துரியோதனுடைய மனதானது ராஜ சுய வேள்விக்கு சென்றிருந்தானே, அந்த துரியோதனுடைய மனதானது புகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த புகழ்ந்து கொண்டிருக்கிற மனதிலே இவன் நெருப்பை வாரி வைக்கின்றான். இந்த கர்ணன் ஏற்கனவே புகைந்து கொண்டிருக்கிறது, அதில் நெருப்பு அள்ளி வச்சானா இந்த கர்ணன். இவனாவது பரவாயில்லை, இவனை காட்டிலும் சகுனியாய் இருக்கின்றானே. அந்த சகுனி என்ன பண்ணானா, அந்த சகுனியானவன் இப்படி பேசுகின்றானா. அவன் என்ன சொல்றானா, மருகா துரியோதனா,
விதரண வினோதன் சொன்ன வார்த்தையும் வேந்தர் வேந்தன் இதயமும் ஒன்றாயிருந்த எதை சகுனி கண்டே புதைநக மடங்கள் நாளோ புறம் செலாது ஒடுங்குமானா மதகரி விடுமோ என மத விஜயாக தொழில் கொள்வார்.
இதயம் ஒன்றாய் நின்ற இயற்கையை சகுனி கண்டே புதைநக மடங்கள் ஆளும் புறம் செல்லாது ஒடுங்குமானால் மதகரி விடுமோ என்றான் வசை இசையாக கொள்வான். புகைந்து கொண்டிருக்கிற துரியோதனுடைய மனதிலே ஒருவன் நெருப்பை வாரி வைக்கின்றான், ஒருவன் அதிலே விறகை அடுக்குகின்றான். இந்த சகுனி விறகு வாரி அடுக்கி வைக்கிறானா, எரிந்து கொண்டிருக்கிற அந்த புகைந்து கொண்டிருக்கிற மனதிலே ஒருவன் நெருப்பை வைத்தால் அது மெதுவா எரிய ஆரம்பிக்கிறது, அதில் விறகு எடுத்து வைக்கிறானா இவன் சகுனி. துரியோதனா, மருகா துரியோதனா, பாண்டவருடைய வாழ்வை கண்டு நீ ஏன் இப்படி சுகமாய் இருக்கிறாய்? கானகத்திலே யானையானது மதம் பிடித்தால் சிங்கம் குகைக்குள்ளே இருக்கிற பொழுது யானையானது, அந்த மதம் பிடித்த யானையானது காட்டுக்கு ராஜா நான் தான் என்று வலம் வந்து கொண்டிருக்குமா? குகையிலே இருக்கிற சிங்கம் வெளியே வந்தா அந்த யானை எங்க இருக்குதுன்னு தெரியாதா? அதுபோல பாண்டவருடைய வாழ்வு நாம் வெளிப்பட்டால் நம்முடைய வாழ்வு மிகுதியாக இருக்கிற நேரத்தில் அந்த பாண்டவர்கள் எங்கு இருப்பார்கள் என்று தெரியாமல் போய்விடும். நீ சிங்கம் போலே இப்பொழுது குகைக்குள்ளே மறைந்திருக்கிறது போல் இருக்கிறாய். அந்த மதம் பிடித்த யானையாய் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிற பாண்டவருடைய வாழ்க்கை குகையை விட்டு சிங்கம் வெளியே வந்தால் எப்படி ஆகுமோ அதுபோலே பாண்டவருடைய வாழ்வு என்று எரிந்து கொண்டிருக்கிற அந்த நெருப்பிலே இவன் விறகை எடுத்து அடுக்குகின்றான். இவன் பரவாயில்லை, இன்னும் ஒருத்தன் துச்சாதனன். அவன் கொடியவன் கொடியவனா அதே அப்பா சொல்லிடை நஞ்சு கக்கோ
சொல்லிடே நஞ்சு கக்கோ துன்மதி உடைய தம்பி வில்லிடை நின்று தம்முள் வெம்மனோ கழிக்கச் சொன்னார். அல்லிடை நிறைந்ததேனோ அமுதுவெல் கிரண திங்கள் எல்லிடை இரவி முன்னரே எவ்வுழே நிகர்க்கும் என்றே.
சொல்லிடை நஞ்சு கக்கோம் துன்மதி உடைய தம்பி. இந்த துச்சாதனன் பேசுகின்றானா, அண்ணா அண்ணா, பாண்டவருடைய வாழ்வை எண்ணி ஏனண்ணா இப்படி மனம் கலங்கி சோர்வாயிருக்கிறீர்கள் அண்ணா, தயங்காதீர்கள் அண்ணா. இந்த பாண்டவருடைய வாழ்வு எப்படி தெரியுமா? இரவு நேரத்திலே வருகிற சந்திரனை போலே பௌர்ணமியின் நிலவு போலே பிரகாசமாயிருக்கும். அவருடைய வாழ்வு பௌர்ணமி நிலவு போலே பிரகாசமாய் இருக்கிறது இப்போ. ஆனால் பகல் பொழுது வந்து விட்டால் சூரிய ஒளியிலே அந்த சந்திரனாய் இருக்கிற அந்த நிலவு, பௌர்ணமியாய் இருக்கிற அந்த நிலவு எங்குதுன்னு தெரியாதா? அதுபோல நீ சூரியனுக்கு சமமானவர்கள் அண்ணா என்று அந்த துரியோதனுடைய மனசு புகைந்து கொண்டிருப்பதிலே கர்ணன் நெருப்பை வைத்தார். அந்த எரிந்து கொண்டிருக்கிற பொழுது அதிலே விறகை அடுக்குகின்றான் சகுனி. அந்த விறகு எரிந்து கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு குடம் நெய்ய வாரி அதில் ஊத்துறானா இந்த துச்சாதனன். கொடியவனாம் அந்த துச்சாதனன். துரியோதனனே ஒரு விதத்துல மேல, துச்சாதனன் அதை விட பொல்லாதவனா. சொல்லிடை நஞ்சி கக்கும் துன்மதி உடைய தம்பி.